என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு அருமையான சகோதரன் ராஜா அவள் ஒரு கேள்வியை கேட்டார். பாஸ்டர், பாவ மன்னிப்பு கேட்கறது சரியா தப்பா சொல்லுங்க. ஒவ்வொரு முறையும் நான் பாவம் செய்யும்போது தேவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பது சரியா தவறா? தேவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பது தவறு. உடனே இதை கேட்டவுடனே உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி, அது பாவ மன்னிப்பு கேட்கறது தப்புன்னு பாஸ்டர் சொல்கிறாரே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. வாசிங்க, கலாத்தியர் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இந்த வசனத்தை கவனிங்க. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். பவுல் சொல்லுகிறார், நான் ரட்சிக்கப்பட்ட உடனே, நான் ரட்சிக்கப்பட்ட பொழுது என்னுடைய பழைய மனுஷனை நான் சிலுவையில் அறைந்து விட்டேன். பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெறும்பொழுது அந்த பாவங்களை எல்லாம் நீங்கள் அறிக்கை செய்து அந்த பாவங்களை எல்லாம் உங்களுடைய பழைய மனுஷனுக்குள்ளே இருக்கிற பாவங்களை எல்லாம் சேர்த்து அந்த பழைய மனுஷனையே நீங்கள் சிலுவையில் அறைந்து விடுகிறீர்கள். புரியுதா உங்களுக்கு? அந்த பழைய மனுஷனை நீங்கள் சிலுவையில் அரைஞ்ச பிற்பாடு இப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கான். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல. அப்போ நீங்கள் புது சிருஷ்டியாக மாற்றப்படுகிறீர்கள். பவுல் சொல்லுகிறதான ஆவிக்குரிய ஆழமான ரகசியங்களை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் புது சிருஷ்டியாக மாறிட்டீங்க. புது சிருஷ்டியாக மாறினவரை பற்றி தான் அவர் சொல்கிறாரு, இனி நான் அல்ல, இந்த புது சிருஷ்டி யாரு அப்படின்னு சொல்றாரு. என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார். கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அப்ப எனக்குள்ள நான் புது சிருஷ்டியான உடனே கிறிஸ்துவே எனக்குள் ஜீவனாக வந்திருக்கிறார். பவுல் சொல்றது ஆழமான ரகசியம். நீங்க பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா, இனி நான் அல்லன்னு சொன்னார், கிறிஸ்துவே எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அந்த பழைய மனுஷனை நான் சிலுவையில் அரைஞ்சிட்டேன்.
அந்த பழைய மனுஷனை சிலுவையில் அறைஞ்சதுனால இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை எனக்கு ஆதாயமாக இருக்குது. அந்த சாவு, அந்த பழைய மனுஷனுடைய சாவு என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு மிகப்பெரிய ஆதாயமாக இருக்குது. அதுதான் மிகப்பெரிய பாசிட்டிவ், மிகப்பெரிய ஆசீர்வாதம் தான். இப்போ பழைய மனுஷனை நம்ம என்ன செய்யணும்னா, சிலுவையில் அறையாதபடிக்கு அந்த பழைய மனுஷனை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள, அவனை உயிரோடு வைத்து நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ள முயற்சி பண்ணுறோம். பழைய மனுஷனுடைய கையை சிலுவையில் ஆணி அடிக்கலை, கையில் பழைய மனுஷனுடைய காலில் ஆணி அடிக்கலை, பழைய மனுஷனுடைய தலையில் முள்முடி வைக்கலை. அந்த பழைய மனுஷனை நீங்கள் சிலுவையில் அடித்து கொல்லலை, அதான் உண்மை. அவனை இன்னும் உயிரோட வச்சுட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஏய் தப்பானதை பார்க்காத பார்க்காத, கண்ணை மூடு கண்ணை மூடு, கெட்ட வார்த்தை பேசாத, வாயை மூடு வாயை மூடு, ஐயோ அதெல்லாம் கேட்காத, காதை மூடு காதை மூடு, தப்பு இப்படிலாம் நினைக்காத, அதை பண்ணாத இதை பண்ணாதுன்னு சொல்லிட்டு அந்த பழைய மனுஷனை நீங்கள் அப்படியே என்ன செய்றீங்க, உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்குள்ளே ரொம்ப சென்சிட்டிவாக நீங்கள் அந்த பழைய மனுஷனை இப்போ பரிசுத்தவானா மாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. அந்த பழைய மனுஷனை நீங்கள் உயிரோடு வச்சுட்டு வாழக்கூடிய கிறிஸ்தவ வாழ்க்கை ஜான் ஏர்னா மோழம் சறுக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஜான் ஏர்னா முழம் சறுக்கு. ஏனென்றால் பழைய மனுஷன் உயிரோடு வச்சுக்கிட்டு அவனை நீங்கள் என்ன செய்றீங்க, மாம்சத்தின்படி பாவம் செய்யக்கூடாது, மாம்ச இச்சை இருக்கக்கூடாது, கண்களின் இச்சை இருக்கக்கூடாது, ஜீவனத்தினுடைய பெருமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவன்கிட்ட நீங்கள் சத்தியத்தை சொல்லி சொல்லி நீங்கள் அவனை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. இல்லை, அவனை மாற்ற முயற்சி பண்ணாதீங்க, அவனே சிலுவையில் அரைஞ்சிருங்கன்னு பவுல் என்ன பண்ணுறார் சொல்கிறார். இது எப்படி இருக்குன்னா, ஒரு நாயை வச்சுக்கிட்டு குலைக்காத, ஏய் குலைக்காத அப்படின்னு சொல்லிட்டு நாயை குலைக்கக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி, அது வாழை நேராக நிமித்தி விட்டுட்டு ஏய் வாழை சுசுருட்டாத, வாழை மடக்காதுன்னு சொ சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு பூனையை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பாலை வச்சுட்டு மீனெல்லாம் வச்சுட்டு ஏய் கிட்ட வராத, வாயை வைக்காத இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு செகண்ட் போதாது. இந்த பழைய மனுஷனை உயிரோடு வச்சுக்கிட்டு நீங்கள் காரியங்களை கிறிஸ்தவ வாழ்க்கை வாழறதுக்கு மிகப்பெரிய, அது எப்படி சொல்கிறது, ரொம்ப பிரயத்தனப்படுறீங்க. பிரம்ம பிரயத்தனம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நம்ம இது பண்ணுறதுனால தான் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விழுகை, ஒரு வீழ்ச்சி. ஐயோ ஆண்டவரே இன்னைக்கு நான் அப்படி பார்த்துட்டேன், ஐயோ ஆண்டவரே நான் இன்னைக்கு இப்படி பேசிட்டேன், ஐயோ ஆண்டவரே இன்னைக்கு இந்த மாதிரி யோசிச்சுட்டேன், நான் இப்படி கோவப்பட்டுட்டேன், நான் பொய் பேசிட்டேன், அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு வரும் பாவியாக தான் வரும். அடுத்த நாள் எழுந்திரிக்கும், ஆண்டவரே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, இன்னைக்காவது பரிசுத்தமாக வாழ எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி வெளில போகிறோம். அன்றைக்கி எடுத்த உடனே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு காரியம், பொய்யும் புரட்டும் கோபமும் சண்டையும் மூர்க்கமும். பவுல் சொல்கிறார் பாருங்க, பழைய மனுஷனை நீங்கள் சிலுவையில் அரைஞ்சிருங்க. அதை அரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ள கிறிஸ்துவே ஜீவனா வருவார். இப்போ நீங்கள் இல்லை, உங்களுக்குள்ள இருந்து வாழ போகிறது அவரு. இப்போ உங்கள் வாழ்க்கை பழைய மனுஷனாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு பிரியமாக வாழ்வீங்க. இப்போ கிறிஸ்து உங்களுக்குள்ள ஜீவனாக வந்திருக்கிறதுனால நீங்கள் வாழ போகிற வாழ்க்கையா இருக்காத, கிறிஸ்துவுக்காக வாழ போகிறீங்க, கிறிஸ்துவை போல வாழ போகிறீங்க. பார்க்குறவங்களுக்கு கிறிஸ்துவாகவே நீங்கள் தெரிய போகிறீங்க. அந்தியோகியா பட்டணத்திலே சீஷர்கள் வாழ்ந்தபோது அவளுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் உண்டாயிற்று. கிறிஸ்துவையும் அவங்க பார்த்தாங்க, இப்போது சீஷர்களையும் பார்க்குறாங்க. கொஞ்சம் கூட வெளியில் வித்தியாசமே தெரியல. அதனால இவங்க தான் கிறிஸ்துன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள்ன்ற பேரையே வச்சுட்டாங்க அந்தியோகியா பட்டணத்தார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, மீண்டும் மீண்டுமாய் நான் சொல்லுகிறேன், பாவ மன்னிப்பு ஒவ்வொரு முறையும் நீங்கள் கேட்கக்கூடியதான அந்த பாவ மன்னிப்பு பழைய ஏற்பாட்டு ஆசரிப்பு கூடாரத்தினுடைய பலிகளுக்கு ஒப்பா இருக்குது. ஒவ்வொரு முறையும் பாவம் செய்யும் போதெல்லாம் பலி பலி பலின்னு சொல்லி பலியை கொண்டு வந்து பலிபீடத்தில் செலுத்துகிற அந்த அனுபவம் ஒன்று தான். ஒவ்வொரு முறையும் பாவம் செஞ்சுட்டு ஆண்டவரே மன்னியும் மன்னியும் மன்னியும்னு சொல்லி கேட்கிற இந்த அனுபவம் ஒன்று தான். இன்னும் பழைய ஏற்பாட்டு அனுபவத்திலே இருக்காதீங்க. உங்களுக்காக ஒரே தரம் செலுத்தப்படுகிறதான பாவ நிவாரண பலியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் செலுத்தப்பட்டாயிற்று என்ற அந்த விசுவாசத்துல நீங்கள் வந்து உங்களுடைய எல்லா பாவங்களையும் அறிக்கை பண்ணி உங்களுடைய பழைய மனுஷனை அவரோடு கூட சிலுவையில் நீங்கள் அறைந்து விடும்போது உங்களுக்குள்ளே கிறிஸ்து வருகிறார். உங்களுக்குள்ளே கிறிஸ்து வந்த பிற்பாடு இதுக்கு மேலே கிறிஸ்து இயேசுனுடைய சிந்தை உங்களில் இருக்கும். நீங்கள் விரும்ப, அதாவது அப்படிப்பட்ட ஒரு விருப்பம், அப்படிப்பட்ட ஒரு எண்ணமே உங்களுக்குள்ளே வர முடியாது. பவுலை யோசிச்சு பாருங்க, பவுலை யோசிச்சு பாருங்க. தன்னுடைய லைஃப் அப்படியே நமக்கு என்ன செய்றார், எடுத்துக்காட்டாக காட்டுறார். அவரை பாருங்க, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். எந்த சாவு? என்னுடைய பழைய மனுஷனுடைய சாவு எனக்கு ஆதாயம். அந்த பழைய மனுஷனை நான் சிலுவையில் அறைஞ்சிட்டதுனால இப்போ நான் பரிசுத்தமாக வாழணுன்ற அவசியம் இல்லை. என் வாழ்க்கையே பரிசுத்தமாகத்தான் இருக்கும். இனி நான் பாவமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்ன நானே கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இனி என்னால் பாவமே செய்ய முடியாது. செத்த மனுஷன் எப்படி எழும்ப முடியும்? செத்த மனுஷன் எப்படி எழுந்துச்சு வந்து பாவம் செய்ய முடியும்? செத்த மனுஷன் எப்படி தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ய முடியும்? அவன் தான் செத்துட்டானே. உனக்குள்ள கிறிஸ்து வந்துட்டாரே, அவர் ஜீவனா இருக்கிறாரே. அப்ப நீ அவருக்காக யோசிப்ப, அவரை போலவே பார்ப்ப, அவரை போலவே நடப்ப, அவருக்காக அவருக்கென்றே அவரை போலவே வாழ நீ தீர்மானி. அப்படி இருக்கும்போது பாவமே செய்ய முடியாத நீ எப்படி பாவ மன்னிப்பு கேட்க முடியும்?
பாவ மன்னிப்பு பாவம் செய்யாத ஒருத்தனுக்கு எப்படி கிடைக்கும்? அவன் எப்படி கேட்பான்? யோசிச்சு பாருங்க. பழைய ஏற்பாட்டில் ஒவ்வொரு முறையும் பாவத்துக்கு பலி செலுத்தப்பட்டாயிற்று. ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே கல்வாரி சிலுவையில் பலி செலுத்தின பிற்பாடு இனி உங்களுக்காக எனக்காக செலுத்துவதற்கு இன்னொரு பலியே இல்லையே. அவரை தவிர வேறொரு பலி செலுத்துறதுக்கு முடியாத காலத்தில் எப்படி பாவ மன்னிப்பு உங்களுக்கு வரும்? அவராலேருந்து எப்படி உங்களுக்கு பாவ மன்னிப்பு வரும்? ஒரே முறை நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டு பாவத்தோட கூட பழைய மனுஷனை சிலுவையில் நீங்கள் அரைஞ்சிருங்க. சுருக்கமாக சொல்கிறேன், அவனை கொன்னுடுங்க. யாரு கொன்னுடுங்க? உங்கள் பழைய மனுஷனை கொன்னுடுங்க. அவனை உயிரோடு வச்சுட்டு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ நம்ம முயற்சி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் நமக்கு மிகப்பெரிய தலைவலி, மிகப்பெரிய வீழ்ச்சி. யார் தெரியுமா? நான் முன்ன மாதிரி மாறத்துக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. நான் பழைய மனுஷனாக இருந்திருந்தா அவ்வளோதான் பார்த்துக்கோ. ம் ஏதோ ஒன்று உள்ள ஒரு மிருகம் தூங்கிட்டு இருக்குது, நான் ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு செகண்ட் போதும். அப்படி பழைய அப்படியே அந்த பழைய மனுஷனை அப்படியே கோமா ஸ்டேஜில் வச்சு, இல்லைன்னா ஃப்ரிட்ஜரில் வச்சு அப்படியே வச்சுருக்கீங்க. தேவைன்றப்ப வெளியில் எடுத்து அப்படியே என்ன செய்றீங்க? அப்படி அல்ல, பழைய மனுஷன்ற வாசனையே வரக்கூடாது. பழைய மனுஷனை பற்றி ஒரு துளி கூட அந்த பழைய மனுஷனுடைய அந்த ஜீவனை சிலுவையில் கொன்னுடுங்க. புதிய மனுஷங்களுக்குரிய ஜீவனா கிறிஸ்து உங்களுக்குள்ள வந்துடுவார். அவர் வந்துட்டார்னா நீங்களும் சொல்லலாம், சாவு எனக்கு ஆதாயம், கிறிஸ்தனுக்கு ஜீவன். பழைய மனுஷன் இல்லாத கிறிஸ்துவுக்குள்ளே புது சிருஷ்டியாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கிறிஸ்துவை ஜீவனாக பெற்ற எவனும் இனி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அவனால் பாவமே செய்ய முடியாது. நீங்கள் பாவம் செய்யக்கூடாது பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே ரொம்ப அலர்ட்டா நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு நாய் குலைக்கக்கூடாதுன்னு பார்த்துக்கிற மாதிரி பூனை போய் அங்கே பாலில் வாய் வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே ஒரு செகண்ட் ஏமாந்திங்கன்னா அது என்ன செஞ்சிடும்? இந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன செஞ்சுட்டு இருக்குது. இந்த சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.